அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Noori kitchen. இன்றைக்கி ஒரு சிக்கன் சம்மா ரெடி பண்ண போகிறோம். ஒரு 2 கிலோ சிக்கனில் சிக்கன் சம்மா எப்படி ரெடி பண்ணுறதை பார்ப்போம். கோழி சம்மா ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல கோழியை வந்து ஃபுல்லாக ஃப்ரை பண்ணணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு 2 கிலோ கோழியை இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துருக்குறோம். இப்போ இதில் மசாலா ஆட் பண்ணி கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இது எல்லாத்தையும் மசாலாவை மிக்ஸ் பண்ணி ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு கோழி சேர்த்துட்டோம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், நம்ம காஷ்மீர் சில்லி சேர்க்குறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ஊற விட்டுருவோம். இது ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம சிக்கன் ரெடி பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிட்டோம். ஹாஃப் அன் ஹவர் ஆகிடுச்சு. ஒரு பேனில் அந்த சிக்கனை பொரிச்சுக்குவோம். அதுக்கு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்குவோம். பேனில் ஆயில் சூடாகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துக்குவோம். ஒரு 3 நிமிஷத்தில் இது எல்லாத்தையும் ஒரு தடவை ஃபுல்லாக பரட்டிக்குவோம். இந்த அளவுக்கு நம்ம லைட்டாக மசாலா கொடுத்து பொரிக்கிறோம். இந்த அளவுக்கு பொரிச்சா போதும். எல்லாத்தையுமே ஒரு 3 நிமிஷம் ஃபுல்லாக வந்துருச்சு. இந்த பக்கம் 3 நிமிஷம், அந்த பக்கம் 3 நிமிஷம் வந்துருச்சு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கோழியை பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். அடுத்து இந்த சம்மா கூட்டத்தை ரெடி பண்ணுவோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடாகிடுச்சு. இதில் ஆயில் சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே இந்த கோழி பொரிச்ச அந்த ஆயிலே ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கோம். அதை இதில் சேர்த்துக்குவோம். ஆயில் சூடாகிடுச்சு. இதில் கொஞ்சமாக பட்டை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு இதில் சேர்த்துக்குவோம். பட்டை கிராம்பு சூடாகிடுச்சு. இதில் ஆனியன் வந்து இந்த அளவுக்கு நைஸாக சாப் பண்ணி ஒரு 3/4 கிலோ அளவுக்கு ஆனியன் எடுத்துருக்கிறேன். ஆனியன் சேர்த்துக்கிட்டேன்.
இந்த ஸ்டேஜில் இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குவோம். வெங்காயம் வந்து நல்லா ஃபுல்லாக மசியணும். அதனால தான் நம்ம நைஸாக சாப் பண்ணியிருக்கிறோம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்து தான் நமக்கு வந்து அந்த சம்மாவுடைய கிரேவி கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதனால் நல்லா வெங்காயத்தை ஃபுல்லாக மசிய வதக்கிடுவோம். வெங்காயம் மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். அதே 800 கிராம் அளவு தக்காளி எடுத்துருக்கிறேன், இதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம வந்து 2 கிலோ சிக்கனில் நம்ம ரெடி பண்ணுறோம். அதுக்கு 800 கிராம் ஆனியனும் 800 கிராம் தக்காளி எடுத்துருக்குறோம். தக்காளியும் இந்த அளவுக்கு நைஸாக சாப் பண்ணணும், அப்போ தான் சீக்கிரம் மசியும். இப்போ ரெண்டு மசியட்டும், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு வெங்காயம் தக்காளியும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். 1 2 3 டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிட்டோம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் இதை வேக விடுவோம். அந்த இஞ்சி பூண்டுடைய அந்த பச்சை வாடை மாறுற வரைக்கும் நல்லா ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா வேக விடுவோம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா இதை வதக்கிட்டோம். அந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நமக்கு இதில் மசாலா ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி ஆட் பண்ணிக்குவோம். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்குவோம். கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடுவோம். மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் தயிர் சேர்த்துக்குவோம். தயிர் ஆட் பண்ணிட்டோம். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு 200 ml அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேக விடுவோம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
நல்லா பக்காவாக ரெடியாகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ண பச்சை மிளகாவை ஒரு 4 மிளகாய் கட் பண்ணியிருக்கோம். நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அதோட கொஞ்சமாக அந்த மாதிரி மல்லியை கட் பண்ணி ஆட் பண்ணிவிடுவோம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணி சுத்தமாக திரட்டி விட்டோம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு 100 ml அளவு தண்ணி சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு 3 நிமிஷம் வேக விடுவோம். ஒரு 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. எல்லாம் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 4 முந்திரி பீஸு, ஒரு 4 பீஸ் முந்திரி, ஒரு 4 பீஸ் தேங்காய் சேர்த்து இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி அரைச்சி எடுத்துருக்குறோம். இதை சேர்த்து இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம தேங்காய் முந்திரி அரைச்சதை சேர்த்து ஃபுல்லாக அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கரெக்டாக ஒரு நிமிஷம் இதை அப்படியே ஒரு கொதி போட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ முந்திரி தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே கொதிக்க விட்டுருந்தோம். இப்போ கொதித்து நல்லா பக்காவாக கிரேவி நல்லா ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒரு அருமையான Chicken Samma ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு ஒரு காம்பினேஷனாக ஒரு கீ புலாவ் ரெடி பண்ணியிருக்கிறோம். காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அது தவிர அந்த சிக்கன் சம்மாக்கு சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா எல்லாமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.